அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அந்த படைத்த இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனிடமே அனைத்திற்காகவும் பாதுகாப்பு தேடியவனாகவும், இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற ஏனைய அனைத்து மக்கள் மீதும் இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் அந்த படைத்தவனின் அனைத்து அருள் வளங்களும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, இந்த மார்க்கத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய மக்கள் இந்த மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய மக்களை பார்த்து சிறு அச்சம், அதாவது இந்த மார்க்கம் ரொம்ப அழகானது, ஆனால் எங்களாலலாம் இது பின்பற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் புரிஞ்சுக்கிட்ட மக்களில் பலர் பயந்து வெளியே நிற்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு இந்த பயம் வருதுன்னு பார்த்தா, பொதுவாகவே மனிதர்களுக்கு பழக்கமில்லாத மற்ற விஷயங்களை பார்க்கும்போது ஒரு பயம் இருக்க தான் செய்யும். இப்போ நீச்சல் தெரியாத மக்களுக்கு என்ன ஆகும்னா, வெளியில் அவங்க நீந்துறதை பார்த்தா ஒரு அச்சம் இருக்க தான் செய்யும். வாகன ஓட்டிகளில் பார்க்கும்போதுன்னா நமக்கு ஓட்ட தெரியாது அப்படின்னா அந்த ஓட்டுறது ஒரு பெரிய விஷயமாக தான் தெரியும். அப்புறம் பார்த்தா நாலு வயசு குழந்தை கார் ஓட்டியதுன்னு போடுவான். நமக்கு நாற்பது வயசு அதை பார்த்து பயந்துட்டு இருப்போம். இது மாதிரி தான் ஒரு சில விஷயங்களில் போய் நெருக்கமாக அணுகாத வரைக்கும் வெளியிலிருந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு அச்சமும் பயம் ஏற்படுவது மனிதர்களுடைய இயல்பு தான். ஆனால் இந்த மார்க்கம் எவ்வளோ லேசானது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்குது. இப்போ அன்றாட வாழ்க்கையில் சாதாரணமாக ஒருத்தர் தனக்கு ஏற்படக்கூடிய இயற்கை உபாதிகளை வெளியேற்றுவது கூட மார்க்கம்தான். இதுவும் வணக்கம்தான், இதுவும் வழிபாடு தான். அவர் தண்ணி இருந்தாலும் இல்லாட்டியும் சாதாரணமாக போயிட்டு வந்துடுவார். இவர் தண்ணியை தேடி போவார். இவ்வளோதான். இதுக்கு அதுக்கு நிறைய வித்தியாசம்லாம் இருக்காது. தண்ணி இல்லாத இடத்துல எப்படி பயன்படுத்திக்கணுங்கிற சில அறிவுரைகள் இவருக்கு சொல்லப்பட்டிருக்கும். இவ்வளோதான். பெரிய விஷயம்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போது எல்லாரையும் மசூதியை தேடி போய் தொழு தொழுகிறாங்க. இப்போ பிரயாணத்தில் இருக்கிறாரு, இவருக்கு மசூதி எங்கே இருக்குன்னு தெரியல, நேரம் ஆயிடுச்சு, ஒரு வாகனத்தில் போயிட்டுருக்கிறாரு, அந்த வாகனத்தில் இருந்த மாதிரி தொழுகை நிறைவேற்றி கொள்ளலாம். இப்படியெல்லாம் ரொம்ப லேசான மார்க்கத்தை ஆனால் வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்க, அதாவது எல்லாம் சரிங்க, எனக்கு உள்ளே வந்தால் இதை முழுசாக என்னால் ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியல, நான் வந்ததுக்கப்புறம் கடவுள் வந்து என்னை ஏதோ தண்டிச்சிருவாரோன்னு அச்சப்படுறேன், இல்லை எனக்கு ஒரு குடும்பம்னு வந்துட்டால் அவங்க என்கிட்ட இதெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக எதிர்பார்ப்பாங்கன்னு நினச்சி நான் அச்சப்படுறேன், இப்படி பல விஷயங்களை சொல்லி சில பேர் என்ன பண்ணுறாங்க, பார்டர்லேயே நிற்கிறாங்க.
இதை பார்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து நரகத்தினுடைய விளிம்பில் நின்றுட்டு இருந்தீங்க, அந்த ஓரத்தில் நின்றுட்டு இருந்தீங்க, நாம் உங்களை காப்பாற்றி சொர்க்கத்தின் பக்கம் அழைச்சிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் என்னென்னா, இந்த அச்சங்கள், இந்த தயக்கம் மனுஷனை எங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொன்னால், சொர்க்கத்தை விட்டு தூரமாக்கிடும், நரகத்துக்கு நெருக்கமாக்கிடும். ஆனால் நம்ம பார்த்ததெல்லாம் இப்போ அதிபயங்கரமாக இதை பார்த்து பயந்துட்டுருக்குறோம். ஆனால் அந்த பக்கம் திரும்பி பார்த்தா அது மகா மோசமான மிகவும் கஷ்டத்திற்குரிய விஷயத்தின் பக்கம் தான் நம்ம அந்த அச்சமும் பயமும் நம்மளை கொண்டு போய் தள்ளிடும். இது வந்து மரணத்துக்கு பின்னாடி கிடைக்கக்கூடிய நரகம் சொர்க்கன்றதெல்லாம் பின்னாடி. இந்த உலகத்தில் வாழும் போது கூட என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த சின்ன சின்ன விஷயங்களை பார்த்து பயந்த மக்கள் வந்து இதை விட மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இங்கேயும் கூட மன உளைச்சலில் தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இப்போ இஸ்லாத்துக்குள்ளே வந்தால் தான் வட்டியை விட்டு விலகி இருக்க முடியும். ஏன்னா அவ்வளோ மோசமாயிடுச்சு இன்றைக்கி வட்டியுடைய சூழல் ரொம்ப மோசமாயிடுச்சு. உங்களுக்கு தேவை இருக்கோ இல்லையோ, உங்களை கொண்டு போய் வட்டி வாங்காது நீங்கள் வெளியே வரவே முடியாத சூழலுக்கு நம்மளை சுற்றி ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து ஃபோன் போட்டு நீங்கள் எங்கிட்ட ப பணத்தை வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லக்கூடிய, அதாவது வட்டியின் பக்கம் உங்களை அழைக்கக்கூடிய விளம்பரங்கள் வருது. நமக்கே இயல்பாகவே சில சிரமங்கள் ஏற்படும் போது சரி வாங்கிடணுமோ அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படக்கூடிய எல்லா சூழ்நிலையும் உருவாக்கி வச்சுட்டாங்க. குறைஞ்சபட்சம் அவனுக்கு உணவுக்கு போக மற்ற தேவைகள் போக கூடுதலாக ஒரு தேவையை வந்து உருவாக்கி வச்சுட்டாங்க எல்லாருக்குமே. இப்போ அந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது சரி கொஞ்சமாக வாங்கிக்கலாம், முன்கூட்டியே உங்கள் கையில் ஒரு கார்டை கொடுத்து வச்சு தேவைன்னா நீங்கள் கடன் வாங்கிக்கிறங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்துட்டான். அதுக்குள்ளேயும் ஒரு வட்டியை வச்சுருக்கிறான். அதான் சில மறைமுகமான வட்டிகள் வந்து நேரடியான வட்டிகள் இருந்து இந்த மாதிரி எல்லா உலகமே நம்மளை நோக்கி வட்டியை நோக்கி அழைச்சிட்டே இருக்குது. ஆனால் இந்த இஸ்லாத்தை நோக்கி வந்து அதில் அதில் நின்னா மட்டும்தான் இதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கவே முடியும். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மக்களை வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இது வட்டி மட்டும் தானா? வட்டி மட்டும் கிடையாது, பல வகையான சோதனைக்கு இங்கே நம்ம ஆட்படுவோம். இந்த இந்த இதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொன்னால் பண்ண. ஆனால் சரி, ஒருவேளை வந்துட்டேன் நான் இஸ்லாத்துக்கு, அப்படியே நான் வந்து என்ன மாதிரி இந்த ஆன்மீகம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாராக போகிறாங்களே சன்னியாசியா, அந்த மாதிரியான வாழ்க்கை இஸ்லாத்தில் கிடையாது. ரொம்ப லேசான வாழ்க்கை. ஒரு மனிதனால் சராசரி வாழ்க்கையில் பின்பற்ற முடிகிற விஷயத்தை மட்டுமே இஸ்லாம் பேசும். முடியாத விஷயத்தை செஞ்சால் நீ குற்றவாளின்னு சொல்லுது. இப்போ அங்கே மற்ற இடங்களில் வரவேற்கப்படலாம். அதாவது இங்கே வரதட்சணை வாங்காதுன்னு மட்டும் சொல்லாமல் நீ பெண்ணுக்கு கொடுன்னு சொல்லும். ஆனால் அங்கே வாங்க வேணாம், வாங்கலைன்னா நீ நல்லவன் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கும். இங்கே எப்படின்னா நீ கொடுத்தாதான் உனக்கு கல்யாணமே செல்லுன்னு சொல்லும் இஸ்லாம். இப்போ எல்லாமே வந்து உன்னை உயர்வின் பாதைக்கு அழைச்சிட்டு போகும். இதுக்குள்ளே யார் நிற்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், கடன் இவர் கொடுக்குற அளவுக்கு இவர் செழிப்பாயிடுவார். இந்த வரைமுறை இஸ்லாம் சொல்லக்கூடிய வரைமுறையில் யார் வந்து க தன்னை வந்து கட்டுப்படுத்திட்டு வாழ்கிறாங்களோ, லேசான வாழ்க்கையை அவங்க பின் பின்பற்றுறாங்களோ, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொன்னால், இது எப்படி உலகமெல்லாம் கடன் வாங்க சொல்லுது, இவர் வந்து கடன் கொடுக்குற நிலைக்கு தள்ளப்படுவார். அது எப்படின்னா அது ப்ராக்டிக்கலாக அனுபவிக்காத வரைக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாது.
இப்போ அந்த மாதிரி இந்த கடன் மட்டும் இல்லை, பல வகையான சூழல்கள் வந்து இஸ்லாம் இப்படி லேசாக்கி கொடுக்குது. ஏன் இவ்வளோ லேசாக்கி தருது அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனால் எதெல்லாம் வந்து பின்பற்ற முடியுமோ அது படைச்சவனுக்கு தான் தெரியும். எதெல்லாம் ஒரு மனிதனுக்கு தேவையோ அதுவும் அதை படைச்சவனுக்கு தான் தெரியும். அந்த படைச்சவன் சொல்கிறதுனால இது எல்லாமே லேசாகவும் பர்ஃபெக்டாகவும் அழகாகவும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதிகமான மக்கள் வெளியில் நின்று பயப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், சிலர் வந்து கடுமையாக பின்பற்றுறதை பார்க்குறாங்க, சிலரை வந்து ரொம்ப கடுமையாக பின்பற்றுறதை பார்க்குறாங்க. ஓ, இதுக்குள்ளே போனால் இவ்வளோ பெரிய நீளமான அங்கி போடணும், இவ்வளோ பெரிய தாடி வச்சுக்கணும், ஐயோ நம்மளால் முடியாதுப்பா, நம்மளே ஒரு அன்னாட காட்சி, நம்மளே ஒருத்தங்க கீழே வேலை செய்கிறோம், அவங்க கேள்வி கேட்பாங்க, இந்த மாதிரி சில அச்சங்களால் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே சரி ஆனால் என்னால் வர்றதுக்கான சூழல் ஏன் வரல அப்படின்னா, அங்கே வந்தால் என்ன இதெல்லாம் செய்ய முடியாதோன்னு நான் தயங்குறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் பதிவு செஞ்சுக்கணும், ஒரு அடிப்படை விஷயங்கள் மட்டும்தான் இஸ்லாத்தில் வந்து உங்களுக்கு தண்டனைக்குரிய குற்றம். சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பின்பற்றினா நன்மை, அது இந்த உலகத்தில் வாழும் போது நன்மையாக இருக்கும், இல்லை மரணத்துக்கு பின்னாடி கிடைக்கக்கூடிய நன்மையாக இருக்கும். இதெல்லாம் வந்து இதில் வந்து பலகீனம் ஏற்பட்டால் என்ன சொல்கிறார் படைச்சவன், இதை மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு பலகீனமோ இல்லை மறதியோ இல்லை வேணுமென்னு விட்டுட்டா கூட நான் நாடியவர்களுக்கு மன்னிப்பேன்னு சொல்லி உங்களுக்கு கேரண்டி முன்னாடியே கொடுக்கப்படுது. ஏன் இதெல்லாம் செய்ய சொல்லுதுன்னா, இதை செய்யும் பொழுது சில நன்மைகள் இருக்குது, அதை வந்து உள்ளே வந்து அதை ஃபாலோ பண்ணும் போது அந்த நன்மைகள் உணரப்படும். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், வெளியிலேருந்து தயங்கி சின்ன சின்ன விஷயங்களுக்காக என்ன பண்ணுறோம், பெரிய ம கிஃப்ட்டுகள்லாம் வந்து தவிர்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். பல பேர் என்ன பண்ணுவாங்க, என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு நினச்சி வெளியில் போயிருப்பாங்க. ஆனால் சில பேர் முயற்சி பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் அந்த வரிசையிலே கடைசி ஆளாக இருப்பாங்க. அதாவது நம்ம வெளியில் போயிடலாமா, இந்த போட்டியில் கலந்துக்கலாமான்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ பேர் அந்த போட்டியில் கலந்ததுக்கு பின்னாடி அவங்க பெஸ்ட்டாக வந்து பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கெலாம் வந்தவங்களாம் நம்ம வரலாறுல பார்க்குறோம். அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்களாக இருந்திருப்பாங்கன்னா, ஐயோ நம்மளால் முடியாதுன்னு நினச்சவங்களா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நிறைய திறமைகளையும் சரியான பாதையும் இறைவனுடைய அருளும் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அவங்க தான் பெரிய வெற்றியை நோக்கி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து முன்னோக்கி நடக்கும் பொழுது இறைவனுடைய உதவியும் கிடைக்கும். படைச்சவன் சொல்லி காட்டுறான், நீங்கள் என்னை நோக்கி நடந்து வாங்க, நான் உன்னை நோக்கி ஓடி வர்றேன் அப்படின்னு கேரண்டி கொடுக்குறான். நாம் என்ன பண்ணுறோம், நம்ம தயக்கத்தின் காரணமாக பல நன்மைகளை இந்த வாழக்கூடிய உலகத்துலையும் இழந்துடுறோம். இதனால் பெரிய வெற்றி தோல்வியை கூட நம்மளால் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை நாமளே நாம தான் காரணமாக இருக்கிறோம். அதுக்கு நாம் உள்ளத்தால் நம்ம உறுதி கொண்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பல வெற்றிகளை வந்து எப்படி அன்றைக்கு இறை தூதர்களுக்கும் இறை தூதர்களுடைய தோழர்களுக்கும் பெரிய வெற்றியெல்லாம் கிடைச்சதை நம்ம வரலாற்று ரீதியாக பார்க்குறோம். பல சம்பவங்களை சொல்லலாம், அதுக்கான நேரம் இல்லை. அதாவது எதெல்லாம் நம்மளால் முடியாதுன்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் சாத்தியமில்லைன்னு நினைக்கிறோமோ, அது எல்லாமே நடந்திருக்கு. நல்லா பார்க்கலாம். நீங்கள் கடலில் பாதை அமைச்சு போக முடியுமா? நடந்திருக்கு.
இப்போ இப்போ கத்தி வெட்டாத சூழ்நிலையை பார்த்துருக்க முடியுமா? நடந்திருக்கு. இது எல்லாமே நம்ம முன்னாடி நமக்கு வரலாற்று பதிவாக குர்ஆனில் இருக்குது. இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நமக்கு முன்னோர்களுக்கு நடந்திருக்கு. நேரடி உணவு வந்து ஒரு ரூமுக்குள்ளே போய், அதாவது அவங்க நபியும் இல்லை, ஒரு பெண்மணிக்கு என்ன கிடைக்கிது? உணவு கிடைக்கிது. அதை ஒரு இறை தூதர் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறார், உனக்கு இந்த உணவுலாம் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு கேட்குறாரு. இப்படிப்பட்ட அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம பல சந்தர்ப்பங்களில் மரணத்துடைய நெருக்கத்துக்கு போயிருப்போம். நம்ம எல்லாரும் உணர்ந்திருப்போம் அதை. ஐயோ கொஞ்சம் தவறி இருந்தால் நான் செத்துருப்பேன் அப்படிங்கிற எண்ணம் சூழ்நிலைகள் எல்லாருக்கும் உருவாயிருக்கும். நமக்கு முன்னாடி போகிற வண்டி ஃபெயிலியர் ஆகி கிடக்கும். நம்ம அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்து தான் தாண்டி போவோம். நம்ம ஒன்றும் பெரிய திறமையான டிரைவர்லாம் ஒன்றும் இருக்க மாட்டோம், டூ வீலர் தான் போயிருப்போம். நம்மளோட திறமையாக ஓட்டின ஒருத்தர் சாதாரணமாக அடிபட்டு செத்து கிடப்பார். சமீபத்தில் கூட மண்ணடியில் ஒரு பையன் முப்பத்தி நாலு வயசு அதை சொன்னாங்க. ஒன்றுமே இல்லை, அவர் வண்டி கிண்டிலாம் ஏறலை, வண்டி தட்டிடுச்சு அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் வண்டி ஏறுது. அவர் விழுந்துடுறாரு முதல்ல, அது ஸ்பாட்லேயே அவுட்டு. யார் அவர் பேர் வரைக்கும் போட்டு வந்து சீக்கிரம் ரெக்கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தகவல் வருது வாட்ஸ்அப்பில். இப்படி பல சம்பவங்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ நாம் வந்து தயக்கம் காட்டக்கூடிய பின்தங்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் நமக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடியது நஷ்டமாயிடும், மறுமையும் நஷ்டமாயிடும். அதாவது மரணத்துக்கு பின்னாடி உள்ள அழிவில்லாத வாழ்க்கை நஷ்டமாயிடும். அதனால் நம்ம தயக்கத்தை போக்கிட்டு இதில் உள்ளே வரும் பொழுது தான், முழுமையாக நம்மளை இதில் ஆட்படுத்திக்க பொழுது தான் இந்த உலகமும் நமக்கு மன அமைதியை தரும், மரணத்துக்கு பின்னாடி உள்ள அந்த வாழ்க்கையும் நமக்கு வெற்றியாக இருக்கும். அப்படிப்பட்ட வெற்றியை நோக்கி அழைத்தவனாக வாய்ப்புக்கு விடைபெறி நன்றி பெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.